ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் ஒன்பது பத்து பதினொன்றாம் தேதிகள் நடைபெறுகிற எழுப்புதல் மீட்டிங்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளில் அவர்கள் சுகபத்திரமாய் கடந்து வந்து சுகபத்திரமாய் கடந்து செல்லத்தக்கதாக, அவர்களுக்கு தேவைகள் அனைத்தையும் நாங்கள் சந்தித்து கொடுக்கத்தக்கதாக ஜெபித்து கொள்ளுங்கள். அருகில் இருப்பீர்களானால் எல்லாரும் இந்த மீட்டிங்கில் வந்து என்ன செய்யுங்க, கலந்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமே இல்லையா? ஆண்டவர் இந்த நாள் உங்கள் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறாராம். என்னென்ன காரியத்திலலாம் ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ அந்த காரியத்திலே தேவன் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒரு மனிதன் கூட இருந்து ஆசீர்வதிக்கவில்லை, தேவனே கூட இருந்து ஆசீர்வதிக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நாட்களை பார்க்கிறோம், நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா தேவனுடைய கரம் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கும்படியாக க நீட்டப்பட்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஆசீர்வாதங்கள் இழந்து போயிருக்கலாம், ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நீ எந்த இடத்துல இருக்கிற அதே இடத்துல வாசம் பண்ணு, நான் உன்னை இணைச்சிப்பேன், உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்க்குறோம், இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு மாறினா தான் ஆசீர்வாதமாக இருப்போமோ, இந்த இடத்துல வந்ததுலேருந்து தான் நமக்கு இந்த பிரச்சனை, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அந்த பிரச்சனை, அதை விட்டு வேற வீடு மாறி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த ஒரு கேள்விகள் காணப்படுகிறதை பார்க்கிறோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணியே பேசுவாங்க, சிஸ்டர் இந்த வீட்டில் இருந்துட்டு அடுத்த வீடு மாறிடலாமான்னு யோசிக்கிறேன், சொந்த வீடு தான், சொந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் எங்களுக்கு ஒரு தரித்திரமான நிலைமை இருக்குது, அதனால அடுத்த இடத்துக்கு மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம எங்கே போனாலும் நம்ம நிழல் நம்ம கூட தான் வருமே தவிர மாறி போகிறதுனால அங்கே ஆசீர்வாதம் கடந்து வருவது இல்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவர் கூட இருந்தால் எந்த இடத்துல இருந்தாலும் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு நம்ம கூட இருக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு பஞ்ச காலம்தான், ஒன்றுமே இல்லாத சூழ்நிலை தான். ஆனால் ஈசாக்கு விதை விதைக்கிறான், நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில நீ ஜெபித்து கொண்டு இருக்கலாம். ஒன்றுமே இல்லாண்டவரே நான் என்ன பண்ண போறேனே தெரியலன்னு சொல்லிட்டு நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். பிள்ளைகளை குறித்து நீ தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்தான் சொல்றாரு, நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன், உன் தரித்திர நிலைமைகளெல்லாம் நான் என்ன செய்ய போறேன், மாற்ற போறேன். அந்த பஞ்சம், அந்த பஞ்ச காலத்துல விதைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை, நூறு மடங்கு பலன் இல்லையா? இன்றைக்கு அப்படிப்பட்ட பஞ்சத்தில் நீ இருக்கிறியா? ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். அவர் கூட இருந்த ஆசீர்வாதம் தன்னால் கடந்து வந்துருங்க. அவர் கூட இருந்தாருன்னா அது எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக அவர் செய்யும்படியான காரியத்தை செய்து முடித்து வருவார். அவர் தான் நம்ம கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். ஒரு மனுஷன் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லவே இல்லை. நாங்கள் எங்களுடைய கைப்பலன் என்னை ஆசீர்வதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லவே இல்லை. அந்த கைப்பலனை கொடுக்கிறவரும் அவர் தான். இந்த நாளில் நீ கைட்டு செய்கிற பிரயாசங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து உன் கூட இருந்து உன்னை மேன்மைப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. ஆண்டவரே, நான் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்க. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் பெரிதாய் காணப்பட போகிறதையா. நீர் அவர்களை ஆசீர்வதிக்கப் போகிறீர். இந்த நாளிலிருந்து இவர்களுடைய தொட்ட காரியங்களெல்லாம் துலங்கும்படியான காரியத்தை செய்து இவர்களை நீர் உயர்த்தப் போகிறீர் ஆண்டவரே. இந்த நாட்களை கூட இருக்கும்போது எங்களுக்கு வியாதி இல்லை ஆண்டவரே, வறுமை இல்லை ஆண்டவரே, சமாதான குறைச்சல் இல்லை ஆண்டவரே. எல்லாவற்றிலும் நேர்த்தியாய் நீர் நடத்தி எல்லாவற்றிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உடைய பிள்ளைகளை நீர் கனப்படுத்த போறதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.